Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆனந்தம் பொங்கட்டும்.
என் பேர் தன்யா. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அந்த டான்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தேன். ஆனால் அந்த ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஃபன்னாச்சு அண்ட் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக இருந்தது. I've never experienced it before. நல்லா இருந்தது. Thank you.
என்னோட பேர் சிவகுமார். நான் வந்து ஆனந்த கண்ணீர் கூட வரக்கூடாது அப்படின்னு கொஞ்ச நாளாக வேண்டிகிட்டு இருப்பேன் இறைவன்கிட்ட. ஆனால் நான் அழுது ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் கிடைக்குன்னு தான் வந்தேன். குரு என்னை விமானத்திலேயே பயணிக்க வச்சுட்டாரு. அந்த மாற்றம் பின்னால் தெரியும். நன்றி.
நன்றி. நன்றி.
என் பேர் காயத்ரி தேவிங்க. திருப்பூர்லேருந்து வர்றேன். நான் ஒரு 22 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். திருப்பூர் கம்பெனி ஃபீல்டு தான். அதில் 5 வருஷம் மட்டும்தான் வந்து ஆஃபீஸ் போனது. ஒரு 17 வருஷம் ஒர்க் அட் ஹோம். சார் சொல்லும்போது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க நினச்சி பாருங்கன்னு சொன்னப்போ எனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களே கிடையாது. சுனிதாக்கா பக்கத்து வீட்டுக்காரங்க தான் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி. அதுவும் கொஞ்சம் கேப் விட்டு தனியாக தான் இருப்பாங்க. இப்போ இருக்கிறதுல வந்து தோட்டத்துக்குள்ளே தனியாக இருக்கும். வீட்டு வேலை பெருசாக கிடையாது. சிஸ்டம் ஒர்க்கில் மட்டுமே உட்காந்துட்டு இருக்கங்காட்டி வெளியே யாரையுமே பார்த்து கிடையாது. எங்கள் ரிலேஷனு, எங்கள் வீட்டுக்கார ரிலேஷன் அவ்வளோ மட்டும் தான் தெரியும். அதேமாதிரி ரிலேஷன் நம்ம எப்படி பேசுவோம்னு தெரியும். லிமிட்டடாக தான் பேசணும். அதிகமாக பேசினா வம்பு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியே போய்க்கும். இங்கே வந்து இத்தனை பேர் பார்க்குறப்போ ஓ வெளியே ஒரு உலகம் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வேறு ஒன்றும் கிடையாது. அதிகமாக எனக்கு வந்து உடம்பு மூவ்மெண்ட் கொடுக்காம வீட்டில் ரிலாக்ஸாகவே இருந்து பழகிட்டாங்களா. காலையில் எழுந்திரிச்சதும் முடிச்சு சிஸ்டத்தில் போயிடுவேன். இன்றைக்கி வந்து இவ்வளோ உடம்பு மூவ்மெண்ட் கொடுக்குறப்ப எனக்கு அதான் கொஞ்சம் செட் ஆகலை. உடம்பு கொஞ்சம் ஒத்துழைக்கல. கொஞ்சம் அதை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் பார்த்தது. உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா கவனிச்சிட்டிங்க. அந்த சார்கிட்டையும் சரி, எல்லாமே ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. நன்றி.
என் பேர் வேல்மணி, திருப்பூர்லேருந்து வரேன். என்னென்னா இங்கே வந்து ஒரு மனசில் ஏதோ பாரமாக வந்து இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நிம்மதியாக போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி ஸ்ரீ. நன்றி.
சுரேஷ்குமார், திருச்சிராப்பள்ளியிலேருந்து வரேன். நான் ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கேன். எனக்கு இந்த ஃபீலிங் ரொம்ப புதுசாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.